அண்டை மாநிலத்தில் தலைவருடைய பெயர், ஜாதியின் பெயரை பின்னால் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், அடையாளப்படுத்துவதற்கு, பெருமைப்படுத்துவதற்கு. சந்திரபாபு நாயுடு, முலாயம் சிங் யாதவ், ராஜசேகர ரெட்டி. என் அன்பு செல்வங்களை, மாணவ செல்வங்களை, மாணவ செல்வங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரே வணங்கி கேட்கிறேன். பிற நாட்டில், பிற மாநிலத்தில், அண்டை மாநிலத்தில் பக்கத்தில் கேரளா, அச்சுதமேனன், நரேந்திர மோடி. வெளிப்படையாக கேட்கிறேன், இத்துணை மாநிலங்களில் புகழ்பெற்ற தலைவருக்கு பின்னால் ஜாதியின் பெயர் உண்டு, மதத்தின் பெயர் உண்டு. இதே தமிழகத்தில் இன்றைக்கு தன்னுடைய பெயருக்கு பின்னால் யாராவது ஒரு குடிமகன் ஜாதியின் பெயரை போட்டு பெருமையடைகிறான் என்று சொல்வதற்கு அடையாளத்தை தமிழகத்தில் காட்ட முடியுமா? எனவே பிற மாநிலத்தில் பெயருக்கு பின்னால் இந்த ஜாதியும் மதத்தையும் தமிழகத்தில் வாளெடுத்து ஒட்ட நறுக்கிய ஒரே பிதாமகன் தந்தை பெரியார் என்ற கொள்கை குன்று.